அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C Group four தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நம்ம New Syllabus அடி அடிப்படையில் winxclass Academy சார்பாக நம்ம வந்து study material வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அது டாபிக்ஸ் வந்து நம்ம வந்து பள்ளி பாடல் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை தொகுத்து வந்து நோட்ஸ் ஆகும். ப்ளஸ் வந்து இதுக்கு முன்னாடி tnpscயில் கேட்கப்பட்ட கேள்வியில் நம்ம டாபிக்ஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் அட்டாச் பண்ணி தான் கடைசியாக ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் அட்டாச் பண்ணி ஒரு டூ இன் புக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி அறுபத்தி மூணு பேஜோட சேர்த்து நம்ம வந்து புக்கு ரெடி பண்ணி இப்போ கேட்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நம்ம டெலிவரி வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் வந்து கேட்டிருந்தோம். ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து ஆஃபர் கொடுத்துருந்தோம். அந்த த்ரீ டேஸில் சண்டே வரைக்கும் ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்குமே புக்கை வந்து நாங்கள் பார்சல் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து சில மாணவர்களுக்கு வந்து புக்கு வந்து கைக்கு போயிருக்கு. அவங்களும் வந்து பாசிட்டிவான ஃபீட்பேக்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. யூடியூபோட கம்யூனிட்டி போஸ்ட்லையும் போட்டிருக்கேன், டெலகிராம்லுமே ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பியிருக்கேன். நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்தாக நம்ம புக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அவசரப்பட்டு புக்கை சேல்ஸுக்கு கொண்டு வரல, பிப்ரவரிலேயே நம்ம புக்கு ரெடி பண்ணிட்டோம்னு சொல்லி வீடியோ போட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன் மந்த் வந்து அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு ஃபைனலாக உங்களுக்கு வந்து அதை ரெடி பண்ணி இப்போ பிரிண்ட் போட்டு வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிட்டுருக்கோம் ரைட்டா. ஸோ நிறைய மாணவர்கள் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து வந்துட்டுருக்கு. அந்தளவுக்கு வந்து நம்ம winxclass Academy notes வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஆர்டர் பண்ண எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா விரைவில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இன்றைக்கி சில கால் வந்தது, கொரியர்லேருந்து எங்களுக்கு கால் வந்தது. என்ன அப்படின்னா, அந்த கான்டாக்ட் நம்பரில் இருக்கிறவங்க வந்து ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க, அவ not reachable இருக்குல்ல, சுவிட்ச் சுவிட்ச் ஆஃப்னு வருது சார், வேறு நம்பர் ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. ஸோ அதனால் புக்கை ஆர்டர் பண்ண நண்பர்கள், மாணவர்கள் நம்மளுடைய winxclass Academy parcel வந்து வித்தின் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்லேயே உங்களுக்கு கைக்கு வந்துடும் ரைட்டா. ஸோ அந்தளவுக்கு நான் வந்து நாங்கள் ஸ்பீடாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒன் வீக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இருந்தாலும் கூட சொல்கிறது நாங்கள் எடுத்துக்கிற மேக்ஸிமம் டைம் தான் ஒன் வீக். ஆனால் உங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்லேயே வந்து கைக்கு கிடைக்கிற மாதிரி நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் வந்து அனுப்பிட்டு இருந்தோம். ஆறு டு எட்டு ஆஃபீஸ் இருக்குனாங்க. அது கூட நாங்கள் வந்து அந்த டூ ஹவர்ஸ் கூட நாங்கள் வந்து இருக்கக்கூடிய பார்சல் எல்லாத்தையும் வந்து நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ இரவு பகல் பாராமல் அனுப்பிட்டுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு கூட பார்சல் பண்ணி எப்படியாவது ஆர்டர் பண்ணவங்களுக்கு எந்த அளவுக்கு விரைவாக கைக்கு போய் சேரணுமோ அந்தளவுக்கு விரைவாக போய் சேரணும், டிலே ஆகக்கூடாது. ஏன்னா வந்து நமக்கு ஏப்ரல் வந்துருச்சு, ஏப்ரல் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு ஆயிடுச்சு இல்லையா. ஸோ அப்படின்போது ஸ்டூடெண்ட்டே வந்து ஆர்டர் பண்ண உடனே சார் எப்போ சார் புக் கிடைக்கும், நாளைக்கு வந்துருமா, நாளைக்கு வந்துருமா, ஸோ இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து பண்ணணும்னு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் ரைட்டா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கொரியர்காரங்க கால் பண்ணும்போது நீங்கள் not reachable சுவிட்ச் ஆஃப்னு அப்படி வந்துச்சு அப்படின்னா அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் எங்களுக்கு ரிட்டன் போட்டுருவாங்க ரைட்டா. ஸோ அதனால் நம்ம தயவு செய்து புக்கு ஆர்டர் செய்த நண்பர்கள் எப்போவுமே கால் பண்ணால் எடுக்கக்கூடிய நண்பராக நம்பராக கொடுங்க. ஒன்று ஒரு நம்பருக்கு இரண்டு நம்பராக எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வந்து அதில் நோட் பண்ணிக்கிறோம். சப்போஸ் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது வேலைக்கு போகிறீங்களா, வேறு சம்திங் ஏதாவது போகிறீங்கன்னா கூட வீட்டில் யார் இருப்பாங்க, அவங்க புக்கை கன்ஃபார்ம் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்களா அப்படின்னு ரிசீவ் பண்ணிப்பாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க நம்பர் இருந்தால் கூட கொடுங்க. அது உங்கள் ரிலேஷனாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம். ஆனால் புக்கு வந்தால் கண்டிப்பாக ரிசீவ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து நூறு பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க நம்பர் கூட கொடுங்க. ஆனால் உங்கள் பேர் சொன்னால் தெரியணும், இல்லை வேறு நம்பர் ராங் நம்பர் அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடாது.
நீங்கள் எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு book ஒன்று பார்சல் வரும், வந்துச்சுன்னா என் பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ராங் நம்பரோ இல்லை புது நம்பர் சொல்லி வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லிவிட்டு அந்த நம்பரை நோட் பண்ணுங்கள். அந்த நம்பரை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதை கவரில் நோட் பண்ணிடுவோம். கவரில் நம்ம கான்டாக்ட் நம்பர் ரெண்டு நம்பர் நோட் பண்ணுவோம். அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அந்த நம்பர் அவங்க நம்பராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து book கொடுத்துருவாங்க. ரைட்டா? ஸோ அதனால் book வந்துட்டுருக்கு. இப்போ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே, எல்லாருக்குமே book வந்து ரீச் ஆயிருக்கு. ஃபஸ்ட் டே ஆர்டர் பண்ணவங்களாம் இன்றைக்கி book போயிட்டுருக்கு. Second day third day order பண்ணவங்களாம் நாளைக்கு நாளைக்கு மறுநாள் வித்தின் டூ டேஸில் உங்களுக்கு கைக்கு வந்துடும். ஸோ புது நம்பரில் வந்து கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். கொரியர் வந்திருக்குன்னு உங்களுக்கு book வந்து வந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ வந்து புது நம்பராக அட்டன் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அல்லது இது மாதிரி சுவிட்ச் ஆஃப் not ரிசீவ்லாம் இல்லாமல் ஸோ கொரியர்காரங்க எப்போ வேணாலும் கால் பண்ணுவாங்க. தயவுசெய்து வந்து புக்கை வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய நண்பர்கள் இது வரைக்கும் book ஆர்டர் பண்ணல அப்படின்னா மீண்டும் ஒன் வீக் வந்து நாங்கள் ஆஃபர் வந்து நீட்டிப்பு கொடுத்துருக்கோம். வர சண்டேக்குள்ளே வந்து நீங்கள் book ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டியில் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக புக்கோட ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஃபிஃப்டியில் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். Eight zero one two seven eight one five six one இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் book வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு விவரங்கள் கொடுப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில் கேட்டுட்டு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் full address with door number, pincode, அது என்ன சொன்ன மாதிரி ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா விரைவில் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு விரைவாக ஃபாஸ்ட்டாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் ஃபாஸ்ட்டாக செய்கிறோம். ஸோ நீங்களும் வந்து கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த book கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நான் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து கொடுத்த ஃபீட்பேக்கின் அடிப்படையில் தான் இது கண்டிப்பாக மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட் இல்லைனாலும் நம்ம யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு வந்து வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து அதை பிரிண்ட் போட்டு கொரியர் வந்து உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வாங்கி வந்து படிங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வரக்கூடிய குரூப் ஃபோரில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் குரூப் ஃபோரில் சக்ஸஸ் ஆகி அரசு பணி செய்வதற்கு நம்மளுடைய Winxclass Academy study material கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.